நல்லமா?
நல்லமா எனக் கேட்டு அனுரவுக்கு நக்கல் நையாண்டி செய்த பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஊழல் பேரில் அதிரடி கைது. கொழும்பில் பதற்றமாகும் விவகாரம். கும்பிட்டவாறே கோவில் காசு மாலையை திருடிச் சென்ற நபர்கள் வெளியில் சென்ற பின்பும் வணங்கிவிட்டு சென்ற ஆசாமிகளின் கேவலச் செயல் சிக்கியது சிசிடிவி காணொளி. இனிப்பு திருடியதாக மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்ட சிறுமி, கடை உரிமையாளரின் மிலேச்சத்தனமான செயல். ஓயல் பரீட்சையில் தமிழ் மொழி பரீட்சைக்கு தோன்றிய எண்பத்தி எட்டு வயது சிங்கள பாட்டி. காலையில் இடம்பெற்ற கோர விபத்து, பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயம். கண்டி மாணவி கடத்தலில் இளைஞனின் துணிகர செயலுக்கு போலீசார் கொடுத்த பரிசு. குற்றங்களை தடுக்க உதவுவோருக்கு காத்திருக்கும் பரிசு மழை. கடலுக்கு செல்லும் மக்களை அச்சுறுத்தும் கடல்வாழ் உயிரினம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பு. சலுகை விலையில் உணவுப் பொதி, அமைச்சரவை வழங்கிய அங்கீகாரம், பயன்பெறப்போகும் மக்கள். மட்டக்களப்பு நோக்கி பயணித்த புகையிரதம் தடம் புரள்வு, புகையிரத சேவைகள் பாதிப்பு. குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்த mahinda ராஜபக்சவின் மகன் யோசிதவின் நண்பர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க மூன்று ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்தால் அவர் விசாரிக்கப்படவுள்ளார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். மேலும் அண்மையில் ஜனாதிபதி அனுரவின் அரசை நல்லம்மா என கேட்டு நையாண்டி செய்த விடயம் பாராளுமன்றில் பதிவாகியிருந்தது. இதனையடுத்து அனுரவை கோவப்படுத்தியதாக குறிப்பிட்டு சமூக வலைத்தளங்களில் பதிவுகள் வைரலாகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டியில் உள்ள ஒரு இந்து ஆலயம் ஒன்றில் பணத்தால் செய்யப்பட்ட மாலையை இரண்டு பேர் திருடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். கண்டி நிட்டவெல பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் நடந்ததாக கூறப்படும் இந்த சம்பவம் கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. காணொலியில் இரண்டு ஆண்கள் பிரார்த்தனை செய்வது போல் நடித்து கோவிலுக்குள் நடந்து செல்வதையும் அருகில் வேறு யாரும் இல்லை என்பதை உறுதி செய்த பிறகு அவர்கள் ஒரு சிலையிலிருந்து மாலையை அகற்றுவதையும் காணலாம். ஒரு நபர் தனது டி ஷர்ட்டிற்குள் மாலையை மறைத்து வைத்துவிட்டு இருவரும் கோவிலை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் திருட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுமி ஒருவர் மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மருதங்கேணி போலீசார் தெரிவித்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் சிறுமி ஒருவர் மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக மருதங்கேணி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் பதினான்கு வயது சிறுமியொருவர் அயலில் உள்ள வர்த்தக நிலையத்திற்கு பொருட்கள் வாங்க சென்றபோது அங்குள்ள இனிப்பு வகையை களவாடியதாக கூறி அதன் உரிமையாளர் அந்த சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக காயமடைந்த சிறுமி அன்றிரவு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மருதங்கேணி போலீசார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைத்து சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இலங்கை கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சையில் எண்பத்தி எட்டு வயது சிங்கள பாட்டியொருவர் தமிழ் பரீட்சை எழுதியுள்ளமை பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பரீட்சை எழுதிய சிங்கள இனத்தை சேர்ந்த பாட்டி நாற்பது வருடங்கள் ஆசிரிய சேவையை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஓய்வு பெற்றவர் என கூறப்படுகிறது. இந்நிலையில் குறித்த பாட்டி கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சையில் இரண்டாம் மொழி தமிழ் பரீட்சைக்கு தோற்றியுள்ளமைக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹொரணை ரத்தினபுரி வீதியில் இங்கிரிய மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் தனியார் பேருந்தும் சிறிய லொரியொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் பதினைந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இங்கிரிய போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் லொரி சாரதி மற்றும் உதவியாளரும் உள்ளடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் இங்கிரிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஆபத்தான நிலையில் இருந்த லொரி உதவியாளர் உட்பட பாடசாலை மாணவர்கள் சிலர் மேலதிக சிகிச்சைக்காக ஹொரணை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஹொரணை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தும் இங்கிரிய நோக்கி சென்று கொண்டிருந்த சிறிய லொரியும் மோதி விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை இங்கிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை காவல்துறையின் சிறப்பு நிகழ்வில் அண்மையில் வேனில் பாடசாலை மாணவியை கடத்திய போது காப்பாற்ற முயன்ற இளைஞனுக்கு எழுபதாயிரம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பிரதேசங்களில் இடம்பெறும் குற்றங்களை தடுக்க ஊக்குவிக்கும் நோக்கில் இவ்விளைஞர் கௌரவிக்கப்பட்டார். அத்தோடு குற்றங்களை தடுக்கும் பொதுமக்களுக்கு இன்னும் பல பரிசில்களை இலங்கை அரசாங்கம் வழங்க காத்திருக்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. வெள்ளவத்தை கல்கிசை மற்றும் பாணாந்துறை ஆகிய கடலோர பகுதிகளில் முதலை அச்சுறுத்தல்கள் மீண்டும் எழுந்துள்ளதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை உயிர்காக்கும் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி தெரிவித்துள்ளார். முதலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பை தவிர்ப்பதற்கு அதிகாரிகள் விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தை சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி வலியுறுத்தினார். முதலைகளை கண்டதாக கிடைக்கப்பெறும் பல்வேறு தகவல்கள் மற்றும் குடியிருப்பாளர்களிடமிருந்தான முறைப்பாடுகளை தொடர்ந்து இந்த கடலோர பகுதிகளை பயன்படுத்துகையில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டுக்கான சலுகை உணவு பொதி திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கீழ் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு மானிய விலையில் அத்தியாவசிய உணவுப் பொதியொன்றை வழங்குவதற்காக ஜனாதிபதி பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தார். இந்த யோசனைக்கு அமைவாக ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொதியொன்றை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையில் மற்றும் உரிய நேரத்தில் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு நன்மைகளை எதிர்பார்த்து புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த எட்டு லட்சத்தி பன்னிரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று விண்ணப்பதாரர்களிலிருந்து பயனாளிகள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு பதிமூன்றாம் திகதி வரை நாடு முழுவதிலும் உள்ள லங்கா சதோசா விற்பனை வலையமைப்பு மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் ஊடாக பயனாளிகளுக்கு உணவுப் பொதியை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மட்டக்களப்பு புகையிரத நிலையத்தை நோக்கி பயணித்த புகையிரதம் ஒன்று தடம் புரண்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு புகையிரத நிலையத்திற்கு அருகில் தடம் புரண்டதால் கொழும்பிற்கும் மட்டக்களப்புக்கும் இடையிலான புகையிரத சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. ஓடுபாதையை விட்டு விலகியதன் காரணமாக புகையிரதம் தடம் புரண்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனால் இரண்டு நாட்களுக்கு புகையிரத சேவை பாதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவுடன் இரவு நேர களியாட்ட விடுதிக்கு சென்றிருந்த மூவரும் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். இரவு நேர களியாட்ட விடுதியில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பிலேயே அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். கொம்பனித்தெரு பகுதியில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் யோசித ராஜபக்சவுடன் சென்ற மூவர் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டனர். அதன்படி அவர்களை கைது செய்ய பல போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறான பின்னணியிலேயே குறித்த நபர்கள் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். இதேவேளை யோசித ராஜபக்சவும் அவரது மனைவியும் கொம்பனித்தெரு போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ජනාධිපතිතුමා ගිහිල්ලා කංකසන්තුරේදී නල්ලමා නල්ලමා කියලා අහන නල්ලමා අර්සි ඉල්ල මාව් ඉල්ල උප්පු ඉල්ල නල්ලමා නල්ලමා මගුල තමයි නල්ලමා නල්ලමා කියලා අහනවා. ඒ වගේ ජාතිවාසී නල්ලමා කියලා ඇහුවනේ. ආ නල්ලමා කියලා ඇහුවා. නල්ලමා කියලා හම්බෙයි දැන් ඉස්සරහට. නල්ලමා කියලා තමයි ඔයගොල්ලන්ට හම්බෙන්නේ. ඒ නිසා வாய் மூடி வாய் மூடி இருங்க.
Stay within the
நாங்க நீங்க தெரியல தெ- நீங்க தெரியாத ஆளா நாங்க நீ வாய் மூடி இரு. ආ සභාව පාලනය කරන්න මේ මේ කොහෙ.
order.